மாப்பிள்ளை வர மாட்டு வண்டியில, ஐயா மாட்டு வண்டியில, அந்த மாப்பிள்ளை பெத்த அம்மா வர கட்ட வண்டியில. நிறுத்துங்கப்பா, என் பிள்ளைக்கு புத்திமதி நான் சொல்லணும்.
ஆமா சொல்லு சொல்லு.
அம்மா, இந்த ஊர்ல எனக்கு ஆகாத சக்கலத்துங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அம்மா, குனிஞ்சு தலை நிமிராத போ. இப்படி குனிஞ்சு தலை நிமிர்ந்து இப்படி பார்த்தேனா தாய போல பிள்ளை நூலை போல சேலைன்னு பெரியவங்க சொல்லுவாங்க, அது இந்த ஊர்ல இருக்கிறவங்க சொல்லுவாங்க.
அம்மா
அதனால எல்லாருக்கும் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு இதுல உட்கார்றி அம்மா.
உட்காரு அம்மா.
என்னடி
அப்படி நான் மணவரையில உட்காரதா இருந்தா என் சக்காலத்தி வசந்தா வந்து கூட்டு வந்து உட்கார வச்சா தான் உட்காருவேன்.
இருந்தா
எனக்கு இடைஞ்சல் வந்துச்சு.
நான் இங்க இருக்காங்க, நான் இங்க இருக்காங்க சக்காத்தியா.
வசந்தா இங்க வா.
ஏங்க நம்மள சேத்த கூட்டி வந்து உட்கார வைங்க மனோரில் பொண்ணு தோழி இல்லைன்னு கேட்டு கிடக்கு
உட்கார மாட்டேங்கிற பொண்ணு தோழிக்கு வசந்தா வந்தாதான் நான் வருவேன்னு சொல்றேன்.
வருவங்குது. கல்யாணம் பண்ணலாம் சீக்கிரம்.
அதனால கையை பிடிச்சி ஒரு சுத்து கூட்டிட்டு வந்து உட்காரு.
குடிச்சு கூட்டியா பார்க்கலாம். போடுறா.
தன்னானே நானே.
ஆனா ஒன்று சொல்லி புத்தி சொல்லி அடிச்சு விடு. ஏன்னா மணவரையில என்ன உட்கார வைக்கிறேன்னு சொல்லி அவ உட்காந்துக்குவா.
சரி, அப்படி கையை பிடிச்சி கூட்டிட்டு வா.
மாலை போய் எடுத்து வாடி தக்காளி சேலை.
வா வா வா.
ஆயா மலைக்கு மேல காக்கா இல்ல புடிச்சு புடிச்சு வாக்கு பண்ணி காக்கா
ஜோக்கா ஜோக்கா ஜோக்கா.
ஜோக்கா ஜோக்கா வாடா பந்தால போடா.
ஏய் இருடா, அப்படி சுத்தி வாங்க.
ஆயா மலைக்கு மேல காக்கா அதுல புடிச்சு புடிச்சு வாக்கு பண்ணி காக்கா காக்கா காக்கா.
இறங்குறோம்.
எதுக்குடா கண்டால வந்து இறங்குடா?
ஏய் இறங்குடா.
ஏய் இறங்குடா. ஏ ஜே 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 கண்டால ஓடிட்டு பையனா ஜே மோதாத வாக்க டேய் கண்டால
கண்ணே எந்திரா எந்திரா எந்திரா. டேய் எந்திரா எந்திரா எந்திரா.
டேய்
ஏண்டா டேய் எப்பா டேய்
டேய் டேய் டேய் டேய் நில்றா நில்றா நில்றா.
டேய் எப்பா டேய் டேய்
ஏய் எறல விட்டாதடா.
அத்தாத பாக்கல டேய்
மருமகனே மருமகனே,
டேய் அப்பா ஆயா ஜே
நான் தான் சுந்தரியோட அம்மா லட்சுமி.
ஏடா உங்க மாமே மாமியாடா.
அத்தியா அது
ஆ ஆ அடா நாயே டேய் கத்தைடா.
புள்ளி விட அத்தை சூப்பு அது ஓய் அத்தை சூப்பு தாக்குதா அத்தை ஜோதிச்சு உக்காந்தாது ஆகந்தா
டேய் பாக்குறேன்னு சொல்றா. டேய் சொல்லுவாயா பாக்குறா.
சரி மருமகனே,
ஏய்
ஆ ஆமா.
நேரம் கடந்துட்டு போகுது. வா மருமகனே. அண்ணா அதுல உட்காரு வைங்கண்ணா.
ஆ உட்காரு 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 உட்கார உட்கார உட்காரா.
டேய் உச்சே உட்காந்து
ஆ
உட்காரு சாமி,
உச்சே
ஆ உட்கார்றா.
உட்காரு. அழகு
டேய் கண்டாத ஓடிட்டு பையனா டேய் நீ எல்லாம் அப்பனாதா ஏண்டா டேய் எங்க கோயாத்த வாக்க டேய் என்ன
ஏய் டேய் யார் போறதுல ஏடா உட்காந்த? எந்திரா
பாவம்டா டேய்.
உட்கார்றா உட்கார்றா.
ஏன் என் மகனுக்கு என்ன இந்த ஊர் உலகத்துல கூட தேடினாலும் சிக்காது என் மருமவனாட்டம்.
கையறா டேய். பொண்ணு கட்டிக்க மாட்டாளா?
ஆமா.
சரி மருமவனே,
டேய் அப்பா
இன்னைக்கு நாள் கட்டி நலங்க வைத்து நடக்குது நம்ம கல்யாணம்.
ஓய்
மருமவனே நலங்க வைக்கிற மாமியா நலங்க வை.
டேய் அப்பா டேய் டேய் நில்லுடா டேய் நில்லுடா டேய் டேய் அப்பா டேய் கண்டா
ஏடா
சேர உடச்சுடாத
ஓடிட்டு பையனா டேய் அவ கிட்டதாடா டேய் அவ கிட்டதாடா டேய் டேய் அப்பா அவ கிட்டதாடா டேய் டேய்
ஏடா ஆறா
கிள்ளறாளாமா கிள்ளறாளாமா.
மருமகனே.
தீமா இருக்குடா.
மருமகனே, அதாவது ஊடல்ல இருந்தாதான் காதல் வரும்.
ஏய்
வரோம் உட்காரு.
உட்காருங்க
டேய் அப்பா கிட்டதாடா டேய்
கண்ணு. அடியே அங்க பாரு, உன்னை கட்டி போற மாப்பிள்ள அழகு திருமுகத்தை பாருடி ஒரு கண்ணால
அம்மா அம்மா, எனக்கேற்ற மன்னவன் இவர் இல்ல, அதனால அவர் திருமுகத்தை நான் பார்க்க மாட்டேன்.
பாருடி. சரி மருமகனே, மருமகனே,
டேய் டேய் அப்பா டேய் டேய் கோயிலால வாங்க பையனா டேய் என்னடா பொண்ணு டேய் பிள்ளை டேய் உதவிடா டேய் டேய் அப்பா டேய் அப்பா டேய்
ஏய்
ஏய் உதைக்கிற மாடுதான் இப்ப நல்லா கரெக்டா உட்காரு.
ஏய் இது பொண்ணு அப்படித்தானே இருக்கும்.
வலிக்குதுடா.
ஏய் இது பொண்ணு அப்படித்தானே இருக்கும்.
சனம் பாதி பேர் போயிட்டாங்கடா, உட்கார்ற கண்ணு.
கண்டிப்பா உட்கார்றா.
சுந்தரிய சுந்தரிய
உட்கார்றா.
பக்கத்து பக்கத்துல பக்கமா உட்காரு.
இவன் கில்லுதாடா டேய் டேய் அப்பா
ஏய் யார் பக்கத்துல போடு.
கீழே பணி ஆகணும்டா.
அப்படி உட்காரு.
டேய் அப்பா எனக்கு அவ வேண்டாம் நீ அவள கத்திக்கணும் நீ இவள கத்திக்கிட்ட டேய்
ஏடா ஆ ஆமாடா இது நல்லா இருக்குடா.
ஐயோ மருமகனே, நான் மாமியா.
அதனால என்ன டேய் அப்பா நீ அவள கத்திக்க நான் இவள கத்திக்கிட்டு
டேய் வாடாமடா டேய் வாடா டேய்.
ஐயோ போகணும், போய் உட்காரு போ.
ஏடா நல்லா இருக்குடா இது. உட்கார்றா டேய்.
எம்பட மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கிற பத்தியா?
ஆ
இல்ல இல்ல
வா கண்ணா.
ஒரு தில்லு தில்லு.
எங்கடா இல்லைண்ணா?
டேய் டேய் டேய், துணியை பிடிச்சு கிள்றான்னு சொல்லு.
துணி பத்தி
தம்பி
ஆ,
சரிங்க.
இதோ மணவர கோலத்துல இருக்கிறாங்க.
சரி, துரியோதனை பந்தகாலை கட்டி வைத்து விட்டு
முன்ன இந்த துரியோதனை புடிச்சு கட்டணும்.
இழுத்து போ, இழுத்துட்டு போ.
திருமணம் செய்ய வேண்டும்.
வா.
கல்யாணத்தை பாரு.
கல்யாணத்தை
என்னடா நீங்களா யாரா? என்னடா என்ன பிடிச்ச அந்த கல்யாணம் மரத்துல கட்டுறீங்க?
நாங்கள் யார் என்று தெரியவில்லையா?
யாரா?
அபிமன்னன் என்னுடைய அரவணம்.
நான் வீர அபிமன்யு.
ஏன்னா நாங்க கல்யாணம் பண்ற போது என்னடா பிடிச்சி வந்து கட்டுறீங்க?
நாங்கள் இருக்கும் பொழுது அவனுக்கு திருமணம் செய்திருப்பதா?
என் முறை பொண்ண உன் பையனுக்கு கட்டுறதா?
ஏன்னா எனக்கும் எங்களுக்கு முறை போட்டு அது எதுனா
சரி, எது இருந்தா என்ன, எப்படி இருந்தாலும் உன்னுடைய தந்தைமார்களா கானகத்துல இருக்காங்க. சைலண்ட் கண்ணு, உன்னுடைய தந்தைமார்கள் கானகத்துல இருக்காங்க. தந்தை உறவுக்காவது ஒருத்தர் நம்முடைய அந்த பார்வையானது தந்தையுடைய பார்வை இங்க படணுமா?
ஆமா
ஆமா.
அதனால அவரை நேரா உட்கார வைக்கிறியா?
ஆமா.
சரி, போனா போகட்டும். சரி, இப்ப என் மகளுக்கு கல்யாணம் பண்ண போறேன். டேய், யாரா நீங்க?
நீ யாரா?
நீங்க யாரா?
நாங்களா?
நான் யார் தெரியுமா?
நீ யாரு?
நான் தாண்டா ஆதிலட்சுமி. ஏ ஆதிலட்சுமி, ஆதிலட்சுமிடா.
நாங்க யார் தெரியுமா?
என் மகளுக்கு கல்யாணம் பண்ண வந்திருக்கிற நீ யாரா? யாரா நீ?
நான் தான் வீர அபிமன்யு.
ஏ யாரா நீ? நீ யாரா? வாடா வாடா, யாரா நீ?
பாக்குறியா?
பார்க்கலாம், எது வந்தாலும் ரெடி.
இவன் தான் உங்க மருமகன்.
மருமகனா?
அத்தை
சோறு ஆயிட்டு இருக்குது பாரு, களி கிண்டி ரசம் வைக்கிறேன், எல்லாம் இருந்து ஆமா, களி கிண்டி ரசம் வச்சா
களிக்கிண்டியா?
கழிக்கிற ரசம் அவ்வளவு சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்காது. சாப்பிட்டு போவீங்க. வந்தீங்களா? போங்கடா அப்படி.
அத்தை அனாவசியமா கையை மேல வைக்கிறதா இருக்கும்.
ஏன் வச்சு என்ன பண்ண முடியும்?
கசா முசான்னு பண்ணிக்கணும்.
டேய் அப்பா, டேய் அங்க ஊமந்த மாதிரி நிக்குதே.
ஏண்டா ஏன்னா இங்க என்ன
டேய் கண்டதா
அங்கதான் கட்டி வச்சுட்டாங்க.
பிடிச்சி கட்டி போட்டாங்கடா. நானா பண்ணோம்.
அண்ணா நீ உட்காரு. ஏய் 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 ஆண்டா நீங்க. டேய் டேய் அப்பா, டேய் டேய் ஆண்டா நீங்க. டேய் டேய் ஆண்டா நீங்க. டேய் டேய் டேய்
கொடுத்த எடுத்து போய் தலைமலை
ஏண்டா
கல்யாணம் பண்ணாடா.
அவன் தலைமலை வைங்க.
டேய் கட்டாட வலிக்கு பண்ணா. டேய் வாடா.
ஏண்டா ஏய் என்ன இங்க கட்டி போட்டாங்கடா?
டேய் கட்டாட பண்ணாடா.
என்னடா கொஞ்சம்
கட்டாட டேய் கட்டாட பண்ணாடா.
ஐயோ, என் மருமகன் எங்க, எங்க
ஐயோ
வைடா தலைமை.
அண்ணா எங்க?
டேய் கொண்டாடா. டேய்
கப்புனு உட்காரு, கப்புனு உட்காரு.
ஆ
ஏங்க அந்த பழத்தை வாயில் வைங்க, சரியா போயிடும்.
கற்பூரம் எடுத்துக்கோங்க.
ஏங்க
ஏன் என் மருமகனுக்கு என்ன? மருமகன வாயில அது வை.
நிக்காத.
பைத்தியக்கார பையனுக்கு பொண்ணு அப்பேற்பட்ட பொண்ணை கட்டி திரியிற.
கரெக்டா மண்ணில் மட்டும் ஒண்ணு
ஒண்ணு இன்னாண்டு வை, இன்னாண்டு வை.
கிறுக்கு பிடிச்ச பையனை வச்சுக்கிட்டு பொண்ணு கட்டி திரியிறான்.
ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, வேணாப்பா, வேணாம்.
தலையில போய் தேய். தலை பிடிச்சி போகுது.
சும்மா ஆன்னு வாங்கி அட சும்மா வலிக்கிற மாதிரி வலிச்சு
ஐயோ ஐயோ உருவி போயிரு. அப்படியே தலையில உருவி போயிரு.
போட கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஏ நிறுத்து, இரு.
மாலை காலத்து
கண்ணே அபிமன்யு, நானோ பீஷ்மார் பேசுறேன்.
மாலை காலத்து அசையாத. ஆ
அத்திபுரத்து வேந்தன் அரவக்குடி துரியோதன மாமன்னன். இப்படியாப்பட்ட மாமன்னனை ஒரு தூண் கம்பள வச்சிருந்த தூண் கம்பள கட்டி போட்டு திருமணம் செய்தா நம்மளுடைய ராஜ பரம்பரைக்கு அழிவு வந்து நேரம்.
அதனால
அதனால இப்படியாப்பட்ட ஒரு ராஜ பரம்பரையில் இருக்கக்கூடியவனை அவனை தூணில் இருக்கிறவனை அவுத்து விட்டு பிறகு தாலி கட்டினா உங்களுடைய வம்ச வரிகள் அனைமே தலையும்.
கட்ட அவுத்து விட்டு அப்படி ஆகட்டும்.
அவுத்து விடு தம்பி.
அதை செய்யப்பா செய்யு.
ஆகட்டும். திருமணம் செய்தாலே ஒரு மரம் தான்.
ஏ அம்மாயே, ஏ அம்மாயே, கல்யாணம் பண்ணி
என் பிள்ளை நான் கஷ்டப்பட்டு நான் பெத்து வளர்த்து ஐயோ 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 ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம என் புள்ளி 20 வருஷ காலமா நான் வளர்த்தி வச்சேன்.
என்னாச்சு இப்ப?
பணியாரம் சுட்டு கூட என் புள்ளைய வளர்த்தி வந்தேனே. இன்னைக்கு எங்க இருந்தா வந்த கொட்டை பலனுங்க 2 பேர் 4 பேரும் சேர்ந்து என்னை அடிச்சுட்டு என் புள்ளைய கல்யாணம் பண்ணிட்டாங்க. சரி போகட்டும். இந்த ஊர் உலகமெல்லாம் நான் ஒவ்வொரு வீட்லயும் 1001 1001 மொய் வச்சிருக்கிறேன். டேய் இந்த புண்டை வாங்கின அபிமன்னா உனது பெருசா இல்ல என் மகளுக்கு பெருசா பாத்திரலாமா?
அம்மா நகருமா. பார்க்கலாம்.
இதெல்லாம் உங்க சாணமா?
ஆமா,
இந்த பக்கம் இருந்தாலும் எங்க சாணம்? வாங்க வாங்க அல்ல என் மக கிட்ட போடுங்க, என் மகத்துல போடுங்க, என் மகள்
அதான் மொய் மகளுக்கு போறதுக்கு தான் லாபம்.
இல்ல இது மொய் என் மகட்ட கொடுங்க.
மொய் மொய் எழுதுறதா
வாங்க.
அது போயிடாதீங்க, ரசம் இதெல்லாம் சாப்பிட்டு போவீங்க.
சுத்தி வாங்க.
மணவரை தூக்கி வந்து பாரு கண்ணு. இப்படி வாங்க.
ஏண்டா ஏடாடே ஏண்டா
சாட்டை வாங்கிக்க.
ஏ சொனேன்னு வச்சு வாங்க கண்ணு வாங்க. குடுமா என் மாவு கிட்ட குடுமா, என் மாவு கிட்ட குடுமா.
ஒரு சீடு தானே.
கொடுக்காதீங்க, மாப்பிள்ளை வீடு பெருசா பார்க்கலாம், அதான் இதான்ட்டு நான் பார்க்கலாம். யா யா ஐயோ யா
மாப்பிள்ளைகிட்டே கொடுப்பாங்க. அப்புறம் மாப்பிள்ளை கொடுப்பாங்க.
சாட்டை எடுத்துதான் இழுத்துட்டு.
அப்ப மாப்பிள்ளை வீட்டு பக்கமா நீ? கண்ணு, நீ எதுல போடுற?
அங்கே உட்காந்து
வாங்க வாங்க, டக்கு டக்குன்னு.
கல்யாணம் பண்ணாத ஏமாந்து போயிட்டான். இந்த சாமி நீ வேற கூட போய் பேசிட்டு போயிட்டு போறான்டா. மாப்பிள்ளை ஏமாந்து போய் உட்காந்துக்கிறான்.
அமராவதி.
எங்க அத்தை எங்க அக்காளுக்கு சரஞ்சரமா போட்டா எங்க அக்கா ஒரு பவுன் கூட வைக்கல.
நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க கூட. ஆமாம்.
மச்சான் வர அப்படி.